என்ன கவி, ரொம்ப பசி எடுத்துருச்சா? ஆமா விஸ்வா, நம்ம ரெண்டு பேரும் தூங்க போகும்போதே எனக்கு பசி வந்துருச்சு. ஆனா நீங்க டயர்டா இருந்தீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு படுத்துட்டேன். ஆனா பாருங்க, திடீர்னு வயித்துக்குள்ள எலி ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அதனாலதான் உங்களை எழுப்பிட்டேன். சாரி விஸ்வா. லூசு, பசி எடுத்ததுன்னா உடனே எழுப்ப வேண்டியது தானே. இவ்ளோ நேரம் பசியிலேயே கிடந்தியாடி, உன்னை என்னதான் பண்றது? சரி வா, வந்து பாடு என்று அவளை படுக்க வைத்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டவன் மீண்டும் சிறிது நேரத்திலேயே தூக்கத்தை தழுவ ஆரம்பித்தான். அவளும் அப்படியே உறங்கிவிட்டாள். அடுத்த நாள் காலை லேட்டாகத்தான் எழுந்தான் விஸ்வா. அவன் எழுந்திருக்கும் பொழுது அவன் மார்பில் ஒரு குழந்தையைப் போல அவன் மனைவி படுத்துக் கொண்டிருப்பதை பார்த்து சந்தோஷமாக இருக்க, அவளுக்கு ஜுரம் விட்டுவிட்டது என்றதற்கு பிறகுதான் அவனுக்கு நிம்மதியே வந்தது. பின்பு மெதுவாக எழுந்தவன் அவளை எடுத்து தலகாணியில் போட்டுவிட்டு எழுந்து குளியல் அறைக்கு சென்று காலையிலேயே காலை கடமைகளை முடித்துவிட்டு வெளியே சென்றவன், அம்மா குட் மார்னிங். ஹே விஸ்வா, வா வா, குட் மார்னிங். கவிதாக்கு இப்ப எப்படி இருக்குப்பா? இப்போ பரவாயில்லம்மா, ஜுரம் இல்ல. என்ன நைட்டு பால் காய்ச்சி எடுத்துட்டு போனியா? ஆமாம்மா, திடீர்னு பசிக்குதுன்னு சொன்னாலா, அதான். என்னை எழுப்பிருக்கலாம்ல. உங்களுக்கு எதுக்கு சிரமம், பரவாயில்லம்மா, பால் தானே, அதனாலதான் நானே காய்ச்சி எடுத்துக்கிட்டேன் என்று கூறவும், சரி சரி, இப்போ கவிதாவுக்கு சாப்பிடுறதுக்கு என்ன கொடுக்கலாம்? அவளுக்கு நேத்து மெடிசின்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், இன்ஜெக்ஷனும் போட்டிருக்கு. இந்த டைம்ல காஃபி டீ எல்லாம் வேண்டாம். சரிப்பா, அப்போ ஒரு நிமிஷம் இரு என்றவர் இரண்டு கோப்பையை எடுத்துக்கொண்டு வந்து அவன் கையில் கொடுத்து, இது என் மருமகளுக்கு பால், இதுல உனக்கு காஃபி இருக்குது, போய் ரெண்டு பேரும் குடிங்க என்று கூறியதும், தேங்க்ஸ்மா, அடிப்பட போற, நீ பாத்துட்டே இரு என்று அனுப்பி வைக்க அவன் அரைக்கதவை திறந்து உள்ளே செல்லவும் சுரேஷ் வெளியே வரவும் சரியாக இருந்தது. என்ன கௌசி, மருமக எப்படி இருக்கா? விஸ்வா கிட்ட கேட்டியா? இப்ப தேவலாமாங்க, அதான் குடிக்கிறதுக்கு பால் மட்டும் கொடுத்து அனுப்பியிருக்கேன், கொஞ்ச நேரம் பொறுத்து அவளுக்கு இட்லி கொடுத்துக்கலாம் என்று கூறவும், சரிம்மா, நேத்து ரொம்ப ஜுரமா ஆயிடுமோன்னு நினைச்சு நான் பயந்துட்டே இருந்தேன். அப்படி தாங்க நானும் நினைச்சேன், நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கல என்று கூறவும், அதே நேரம் அறைக்கு சென்ற விஸ்வா டேபிளில் சென்று காஃபி கோப்பையை வைத்துவிட்டு கவிதாவை பார்த்து சிரித்தவன் அவள் மேல் கையை வைத்து, கவி கவி என்று அவளை எழுப்பவும் வேகமாக கண்முழித்தவள் எழுந்து அமர்ந்து போர்வையை போர்த்தி கொள்ள, என்னடி, நம்ம ரூம்குள்ள வேற யார் வரப்போறாங்க, இப்படி பயப்படுற? லூசு விஸ்வா, அங்க பாருங்க, கதவை நீங்க லாக் பண்ணீங்களா? அச்சச்சோ, ஆமாண்டி மறந்துட்டேன், ஒரு நிமிஷம் என்றவன் எழுந்து சென்று கதவை லாக் செய்து விட்டு வர, இப்படி கதவை லாக் பண்ணாம வந்துட்டீங்க, யாராவது வந்து பார்த்தா என் மான மரியாதை காத்துல பறக்காதா? உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இவ என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான்னு தானே நினைப்பாங்க. எனக்கு அசிங்கமா இருக்குதா? அப்படியெல்லாம் நம்ம வீட்டுல யாருமே நினைக்க மாட்டாங்க. சரி இந்தா, உனக்காக அம்மா பால் கறந்து கொடுத்திருக்காங்க, இத முதல்ல குடி. இல்ல விஸ்வா, நான் போய் ஃபர்ஸ்ட் பிரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். சரி வா என்று அவளை எழுப்ப போக, நீங்க எங்க வரீங்க? எனக்கு என்ன ஒரு பல்லு கூட விளக்க முடியாமையா இருக்கு? நேத்து நீ கிடந்த கிடப்ப கொஞ்சம் மனசுல நினைச்சுக்கோ. இப்ப கொஞ்சம் உடம்புல தெம்பு வந்த உடனே உன் வேலையை என்கிட்டயே காட்டுறியா? ஆமா அப்படித்தான் என்றவள் எழுந்து அங்கிருந்த டவலை எடுத்து சுற்றி கொண்டு வேகமாக குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டவள் சூடாக தண்ணீர் இருக்கவும் அப்படியே குளித்துவிட்டும் வந்துவிட்டாள். என்ன கவி, உன்னை யாரு குளிக்க சொன்னது? விஸ்வா, நேத்து ஃபுல்லா ஜோரம் அடிச்சு வேர்த்து கசகசன்னு இருக்குது விஸ்வா. சரி, சுடு தண்ணியில குளிச்சியா? ஆமா, சுடு தண்ணியில தான் குளிச்சேன். ஃபர்ஸ்ட் இந்த பாலை குடிச்சிட்டு போ. என்ன விஸ்வா, ட்ரெஸ் போட்டு வந்துடுறனே, இப்படி டவலோடையவா நின்னு குடிக்க முடியும்? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ இப்பதான் ரொம்ப ஹாட்டா இருக்க, இங்க வா, கொஞ்ச நேரம் இந்த அழக நான் ரசிச்சுக்கிறேன் என்று அவளை இழுத்து மெத்தையில் அமர வைத்தவன் பின்பு பால் கிளாஸை அவள் கையில் எடுத்து கொடுத்துவிட்டு அவளுக்கு எதிரே இருந்த நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தான். என்ன விஸ்வா, நீங்க காஃபி குடிக்கலையா? அதுவா முக்கியம்? என் பொண்டாட்டிய இந்த மாதிரி சீன்ல பாக்குறத விட இப்போ இந்த காஃபி குடிக்கிறது ரொம்ப முக்கியமா என்று கன்னத்தில் கை வைத்து அவளையே மேலிருந்து கீழ்வரை பார்த்து கொண்டிருந்த பெண் அவளின் உடம்பு கூசத் தொடங்கியது. என்ன விஸ்வா நீங்க இப்படி பாக்குறீங்க? ஆமாண்டி, அப்படியே உரிச்சு வச்ச கோழி மாதிரியே இருக்க, அதான் ஆசையா பாத்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே நீ இருந்தீன்னா ஏதாவது தப்பு தண்டா நடந்துரும் சொல்லிட்டேன். ஆமா, முதல் தடவை நடக்கிறதுக்கு பேரு தான் தப்பு தண்டா, பல தடவை நடந்ததுக்கு பேரு தப்பு தண்டா கிடையாது. ஃப்ராடு விஸ்வா என்றவள் கடகடவென்று பாலை குடித்து முடித்து எழுந்து வந்து அந்த காஃபி கப்பை எடுத்து அவன் கையில் கொடுத்து விட்டு, ஃபர்ஸ்ட் இந்த காஃபியை குடிங்க என்று குனிந்து அவன் கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்தவள், நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் என்று ஓடிவிட்டாள்.
சில்லி கேல், வாடி, இங்கு தானே வந்தாகணும், உன்னை வச்சுக்கிறேன் என்றவன் அந்த காஃபியை குடித்து முடித்தான். அதற்குள் கவி ஆடை மாற்றிக்கொண்டு வந்து தயாராகவும், சரி அப்போ நான் குளிச்சுட்டு வந்துடவாடி. ம் போங்க விஸ்வா, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்னை கூப்பிடுங்க. ஆமா, ஹெல்ப் பண்ற நிலைமையில தான் நீ இப்ப இருக்கியா? சரி, இன்னைக்கு காலேஜுக்கு போக வேண்டாம், வீட்லயே இரு சரியா? ஆமா, எனக்கும் செம்ம தூக்கம் வருது, நான் நல்லா படுத்து தூங்க போறேன். நைட் எல்லாம் நீங்க என்ன தூங்கவே விடல தெரியுமா என்று அப்பாவி போல சொன்னவளை பார்த்தவன், யாரு? நானு. அப்படியே உன் மூஞ்ச கொஞ்சம் கண்ணாடியில போய் பாரு. அதை விட்டுட்டு வந்துட்டா என்ன சொல்றதுக்கு. சும்மா இருந்தவன நீ தண்டி கிளப்பி விட்ட. என்னை எடுத்துக்கோங்க விஸ்வா, என்னால தாங்க முடியலன்னு இப்ப வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா? சரி சரி, கத்தாதீங்க, மானத்தை வாங்குறதே உங்களுக்கு பொழப்பா போச்சு. நான் என்ன வெளியாள்கிட்டயா போய் சொன்னேன்? என் புருஷன்கிட்ட தானே சொன்னேன். நானும் என் பொண்டாட்டி கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்கு நீ இவ்ளோ சீன் போடுற? ஐயோ சாமி, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? நீங்க போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வாங்க என்று கூறி அவனை குளியல் அறைக்குள் துரத்திவிட்டு தலையை சீவி முகத்திற்கு பவுடர் போட்டு கொண்டவள் பின்பு கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றாள். சுரேஷும் கௌசல்யாவும் அங்கே அமர்ந்திருக்க, அத்த என்றதும், கவி வா வா, பால் குடிச்சிட்டியம்மா? குடிச்சிட்டேன் அத்த, இப்பதான். டிஃபன் சாப்பிட்றியா? என்னத்த, இப்பதான் பாலே குடிச்சேன், வயித்துல இடமே இல்ல, கொஞ்ச நேரம் ஆகட்டுமே. உடனே சுரேஷ், கவிதா இப்போ உடம்பு எப்படிமா இருக்குது? பரவாயில்ல மாமா, நான் இப்போ நல்லா இருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் டயர்டா இருக்கு. அதான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு காலேஜ் போகாம வீட்லயே ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போய்க்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். ரொம்ப நல்ல விஷயமா, இன்னைக்கு ஃபுல்லா நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. இங்க பாரு கௌசி, மருமகளுக்கு அடிக்கடி ஜூஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு கட் பண்ணி கொடுத்து கொஞ்சம் உடம்ப தேத்துற வழியை பாரு. அவர் ரொம்ப வீக்கா இருக்கான்னு நினைக்கிறேன், அதனாலதான் சீக்கிரம் அவளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. சரிங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. அப்போ நான் குளிச்சுட்டு ஆபீஸ்க்கு கிளம்புறேன் என்ற சுரேஷ் எழுந்து சென்று விட, அதே நேரம் ஹரியும் பிரியங்காவும் வெளியே வந்தவர்கள் கவிதாவை பார்த்ததும், கவி உனக்கு தேவலாமா என்று பிரியங்கா கேட்க, ஆமா நீ இப்போ தேவலாம், நான் நல்லா இருக்கேன். உடனே ஹரி, இன்னைக்கு காலேஜ் போக வேண்டாம் கவிதா, வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கோ. சரிங்கண்ணா என்று கூறவும் அதே நேரம் ஹரி, பிரியங்கா எனக்கு ஆபீஸ்க்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணும், ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போய் கிளம்புறேன். சரிங்க என்றதும் அவன் அறைக்குள் சென்று விட பிரியங்கா, கவிதா, கௌசல்யா மூவரும் சோஃபாவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அதே நேரம் அவர்கள் வீட்டில் வேலை செய்யும் பெண்மணி காலை உணவை வேக வேகமாக தயார் செய்து கொண்டிருந்தார்.
அத்த, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன பிரேக்ஃபாஸ்ட்? இன்னைக்கு நான் இட்லி பண்ண சொல்லட்டுமா? ஏன்னா உடம்பு சரியில்லாம இருந்த உனக்கு உடம்புக்கு இட்லி தான் கொடுக்கணும், அதுக்கு தான். ஓ அப்படியா, சரி அத்த. ஏமா உனக்கு வேற ஏதாச்சும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா? ஆமா அத்த, ஒரே ஒரு தோசை கிடைக்குமா? அதுவும் நல்லா நைஸா முருகலா ரோஸ்ட் மாதிரி நெய் விட்டு. அதனால என்ன, தாராளமா நானே உனக்கு ஊத்தி தரேன். Thanks அத்த என்றதும் உடனே பிரியங்கா, அம்மா நான் வயித்து புள்ளத்தாச்சி, என் முன்னாடி இப்படி எல்லாம் நாக்களை எச்சு ஊற வைக்கிறா, அவளுக்கு மட்டும்தான் செஞ்சு தருவீங்களா? என்ன பிரியங்கா, உனக்கு இல்லாததா? உங்க ரெண்டு பேருக்குமே நான் தோசை ஊத்தி தரேன், சரியா? ஓகேமா என்றதும் உடனே கவிதா, ஹனி எனக்கு உடம்பு சரியில்லை, நான் கேக்குறேன், உங்களுக்கு என்ன? நான் வயித்து புள்ளைய வச்சிருக்கேன், அதனால கேக்குறேன், உனக்கு என்னடி? அது சரி, ஏட்டிக்கு போட்டியாவே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரமே நானும் ஒரு குழந்தைய வயித்துல வச்சுக்கிட்டு உங்க கூட வந்து போட்டி போடுறேனா இல்லையான்னு பாருங்க என்றதும் பிரியங்கா வாயில் கை வைத்து கொண்டு, அடிப்பாவி, இதுல கூட வா போட்டிக்கு வருவ? கண்டிப்பா நான் இத அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்கற மாதிரி ஐடியாவே இல்ல. நீ செஞ்சாலும் செய்வடி, நீ போற ஸ்பீட பாக்கும்போதே எனக்கு தெரியுது என்றதும், இருந்தாலும் உங்களை விட ஸ்பீடு கொஞ்சம் கம்மி தான், என்ன சொல்லாதீங்க நீங்க என்று கூறவும் பிரியங்காவின் முகம் வெட்கத்தில் சிவந்து விட, வாய மூடு கவி, அம்மா காதுல விழுந்துற போகுது. அதெல்லாம் இன்ன வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்து அவங்க காதுல விழாமலா இருந்திருக்கோம். ஆனா விழுந்தும் கண்டுக்காத மாதிரி தான் இருக்காங்க. விடுங்க நீ ஃப்ரீயா என்று இவர்கள் கலகலவென்று பேசிக் கொண்டிருக்க, அதே நேரம் வைஷு குளித்து முடித்து தயாராகி வரவும் ஆதியும் அவளுடனே தயாராகி கீழே வந்தான். வைஷு வயிற்றை பிடித்து கொண்டே மெதுவாக கீழே இறங்க அவளை இறுக்கமாக பிடித்து கொண்டு வந்த ஆதி மெதுவாக அவளை கீழே இறக்கி அழைத்து வந்தான். வைஷு வா வா என்ற கண்மணி அவளை அழைத்து சோஃபாவில் அமர வைத்தவர், எதுக்கு வைஷு நீ கீழே வர? அத்தை, எவ்வளவு நேரம் தான் நான் ரூம்லயே இருக்கிறதுன்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அதான் உங்க கூட எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்னு வந்துட்டேன். எனக்கு எப்போ ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுதோ மறுபடியும் நான் மேல போய் ரூமுக்கு போயிடுவேன். சரி சரி ஓகே என்றதும் அதே நேரம் அங்கு வந்த அனு, ஹனி குட் மார்னிங் என்று கூறியவள் வைஷுவின் வயிற்றருகே குனிந்து அமர்ந்து, டேய் குட்டி பசங்களா, நான் தான் உங்க அத்தை, ஞாபகத்துல வச்சுக்கோங்க, என் பேரு அனு, நீங்க வெளியே வந்த உடனே என் கூட தான் விளையாடணும், அதனால இப்பவே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க சரியா என்றவள் அவளின் வயிற்றை தொட்டு முத்தமிட்டு விட்டு, ஹனி இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு குட்டி பசங்க வெளியே வர?
இன்னும் நாலு மாசம் இருக்குதானோ? என்ன நீ நாலு மாசம் இருக்கா? நாளே போகாத மாதிரி இருக்கு. சரி, இப்போ பிரியங்கா அன்னைக்கு எத்தனை மாசம்? அக்காக்கு இப்பதான் மூணு மாசம் நடந்துகிட்டு இருக்கு. ஓ அப்படியா, சரி சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல குழந்தை பிறந்துரும், அப்புறம் தான் அன்னைக்கு குழந்தை பிறந்துரும். மூணு குழந்தைகளும் செம்ம ஜாலியா இருக்கும் இல்ல? ஆமா என்றதும் இதையெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த ஆதி மெய் மறந்து தன் மனைவியின் மேடான வயிற்றையே பார்த்து கொண்டிருக்க, அதை பார்த்த கண்மணி, ஆதி என்ன ரொம்ப நேரமா வைஷுவையே பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமாம்மா, வைஷுவோட வயித்துல இருக்க என் குழந்தைகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படியா? இங்கிருந்து பார்த்தாலே உனக்கு தெரியுதாடா? என்னம்மா, நாளுக்கு நாள் வைஷுவோட வயிறு கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது இல்ல? எனக்கு அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ஆதி, கரெக்டா சொன்ன. இது ரெண்டு குழந்தை இல்லையா, அதான் வைஷுவோட வயிறு சீக்கிரமாவே பெருசாகுது. அப்படியாம்மா, அப்போ வைஷுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா? ஆமாப்பா, அவங்க அவங்க ஒரு புள்ளைய வயித்துல வச்சுக்கிறதுக்கே அவ்வளவு போராடுறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நடக்க முடியாது, படுக்க முடியாது, மூச்சு வாங்கும், வயிறு வலிக்கும், இடுப்பு வலிக்கும். ஆனா நம்ம வைஷு வயித்துல ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். சரிம்மா, அப்புறம் டாக்டர் இந்த மந்த்ல இருந்து அவளை வாக்கிங் கூட்டிட்டு போக சொல்லியிருக்காங்க. நான் ஈவினிங்ல இருந்து அவளை பார்க்குக்கு கூட்டிட்டு போகலாம்னு இருக்கேம்மா. ரொம்ப நல்ல விஷயம் ஆதி, தாராளமா கூட்டிட்டு போ என்றதும் அவள் அருகில் வந்து அமர்ந்தவன், வைஷு, இன்னில இருந்து நம்ம வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். பக்கத்துல இருக்க பார்க்குக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் காலார நடந்துட்டு வரலாம், சரியா? ஓகே ஆதி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப என்ன டெய்லியும் கூட்டிட்டு போவீங்களா? கண்டிப்பா, டெலிவரி முடியற வரைக்கும் போய் தான் ஆகணும். ஆனா உன்னால எவ்வளவு நாளைக்கு நடக்க முடியுதோ அவ்வளவு நாளைக்கு மட்டும் நட. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா வேண்டாம், சரியா? ஓகே ஆதி, கண்டிப்பா என்றவள் அவனை அமைதியாக பார்த்து கொண்டிருக்க, என்ன வைஷு, என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா? இல்லையே. இல்ல, இன்னைக்கு என் பொண்டாட்டி முகமே சரியில்லையே. இல்ல, நீங்க இன்னைக்கு ஆபீஸ்க்கு போகணுமா? ஏண்டி அப்படி கேக்குற? எனக்கு முக்கியமான மீட்டிங்ஸ் எல்லாம் இருக்குதே. ஹரி விஸ்வாவை கூட நான் சீக்கிரமா வர சொல்லியிருக்கேன் ஆபீஸ்க்கு. அப்படியா? அப்ப நீங்க போயிட்டு வாங்க ஆதி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சொல்லு வைஷு, என்ன விஷயம்? இல்ல, கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, அதான். அப்படியா? என்ன வாங்கணும்? கொஞ்சம் பர்சனல் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு என்றதும் அவள் என்ன கூறுகிறாள் என்பதை புரிந்து கொண்டவன், சரி ஓகே, நான் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல சீக்கிரம் வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வரலாம், ஓகேவா?
ஓகே ஆதி என்று சிரிக்க உடனே அனு டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தவள், ஹனி அண்ணா என்ன ரொம்ப நேரமா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? ஒண்ணும் இல்ல, எனக்கு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும், அதான் உங்க அண்ணன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியா என சாப்பிட்டு முடித்து எழுந்து வந்தவள், சரி பெரியம்மா அப்ப நான் கிளம்புறேன், அண்ணா ஹனி போயிட்டு வரேன் என்றதும் உடனே ஆதி அணுவை பார்த்து, கவனமா போயிட்டு வானு. சரிங்கண்ணா என்றவள் வேகமாக வெளியே ஓடிச் செல்ல அதே நேரம் கண்மணி, அனு லஞ்ச் எடுக்காம எங்கடி ஓடுற? ஐயோ ஆமா பெரியம்மா சாரி மறந்துட்டேன், சாப்பாடை கூட மறந்துட்டு அப்படி என்னதான் அவசரமோ, எதுக்குதான் இந்த ஓட்டம் ஓடுறாலோ தெரியல என்ற கண்மணி புலம்பிக் கொண்டே வர அவள் எதற்காக இவ்வளவு வேகமாக ஓடுகிறாள் என்பது ஆதிக்கு மட்டும்தான் தெரியும். லேசாக அவன் மீசைக்குள்ளேயே சிரித்து வைத்தவன் அணுகிட்ட இதை பத்தி பேசணும், ரெண்டு பேரும் லவ் சொல்லிக்கிட்டாங்களா என்னங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அவளோட படிப்பு முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் கார்த்திய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண வச்சுட்டு அணுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் என்று பல விதமான யோசனைகளை மனத்திற்குள் ஓடவிட்டு கொண்டிருந்தான். அனு காரில் ஏறிய உடனேவே கார்த்திக்கு போன் செய்தாள். அவனும் சாப்பிட்டு விட்டு பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வர சரியாக போன் அடிக்கவும் உடனே பார்த்தவன், ம் நம்பால தான் கால் பண்றா என்று எடுத்து ப்ளூடூத்தில் ஆன் செய்து ஹலோ அனு என்றதும், டேய் கார்த்தி கிளம்பிட்டியா? இதோ இப்பதான் பைக் எடுக்கிறேன். சரி ஓகே நானும் கிளம்பிட்டேன், சீக்கிரமா வந்துரு. எதுக்குடி? என்னடா வான்னா வாயேன், எதுக்கு கேள்வி கேக்குற? ஏன் எனக்கு ஏதாவது வச்சிருக்கியா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் சீக்கிரம் வந்தா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. கரெக்ட் டைம்க்கு வந்தா கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடும், அதான் சொல்றேன். ஓ நீ அப்படி வரியா? சரி வரேன் இரு, ஆனா கொஞ்சம் பார்த்து கவனமா வாடா, சேஃப்டி முக்கியம். நான் பாத்துக்கிறேன்டி, போனை வை என்றவன் போனை கட் செய்து விட்டு பைக்கில் ஏறி ஸ்டார்ட் செய்து, ஹம் நாம நேத்து கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட் நல்லாவே ஒர்க் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் நம்ம ஆளால நம்மள பிரிஞ்சு இருக்கவே முடியல. எனக்கும் ஒரு மாதிரியா தான் இருக்கு. பரவாயில்ல, இந்த ஃபீல் கூட நல்லா தான் இருக்கு. பாப்போம் இன்னைக்கு என்ன நடக்குதுன்றத என்ற ஆனந்தத்திலேயே வண்டியை எடுத்துக்கொண்டு நேராக காலேஜுக்கு வந்து சேர்ந்தான். அதே நேரம் வாசலிலே அனு அவளுக்காக காத்து கொண்டிருக்க அவளை பார்த்ததும் வண்டியை நிறுத்தியவன், என்ன அனு இங்கே நின்னுக்கிட்டு இருக்க, உள்ள போகலையா? ஆமா கவி வந்துட்டாளா?
இல்ல கார்த்தி, அண்ணி வரல, நான் உனக்காக தான் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி இரு, நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று செல்ல அனு ஒரு ஓரமாக நின்று கொண்டிருக்க பைக்கை பார்க்கிங்கில் விட்டு வந்தவன் அவளை அழைத்து கொண்டு, சரி வா உள்ள போலாம். ஆமா, ரொம்ப ஆர்வமா எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம் என்று கேட்டவன் அவள் முகத்தை உற்று பார்த்தவாறே நடந்து வந்தான். ஆனா நீ சரியான ஃப்ராடு தான் கார்த்தி. நல்லா இருந்த புள்ளைய நீ தான் கெடுத்து விட்டுட்ட. நான் பாட்டுக்கு சிவனின்னு தான் இருந்தேன். நேத்து நீ எங்கெங்கேயோ கைய வைக்கவும் முத்தம் கொடுக்கவும் எனக்குள்ள என்னென்னமோ ஆயிடுச்சு. இப்ப பாரு, உன்னை பார்க்காமலோ உன்கிட்ட பேசாமலோ என்னால இருக்கவே முடியல. அப்படியா? வேணும்னா இன்னைக்கு ஒரு முத்தம் கொடுக்கவா, அதுவும் லிப்ஸ்ல என்றதும், ஹா என்ன சொன்ன? ஆளை பாரு. வேணாம் கார்த்தி, என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நான் அடிச்சிருவேன் உன்னை. அப்படியா? உனக்கு தில் இருந்தா என் மேல கைய வச்சு பாருடி. வேண்டாம் கார்த்தி, நீ ரொம்ப தப்பு பண்ற. அப்படி தாண்டி பண்ணுவேன். என்ன பண்ணுவ? என்ன நீ முன்னாடியெல்லாம் என்கிட்ட ரொம்ப பயந்து பயந்து பேசுவ, இப்பெல்லாம் என்னை எதிர்த்து பேச வர வர உனக்கு கொஞ்சம் கூட என் மேல பயமே இல்லாம போச்சா? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? நான் எதுக்கு உன்னை பார்த்து பயப்படணும்? அது சரிதான், இப்போ நான் தான் உன்னை பார்த்து பயப்படுற மாதிரி இருக்கு என்றதும் அவள் கையை பிடித்து கொண்டு நடக்க, என்ன பண்ற கார்த்தி, காலேஜ்ல போய்? என்னடி கை தானே பிடிச்சேன், ஏதோ உன் தோள் மேல கை போட்ட மாதிரி இவ்ளோ சீன் போடுற. இவ்ளோ சீன் எல்லாம் இங்க இல்ல, அப்படியே கொஞ்சம் கண்ணை உருட்டி அந்த பக்கம் இந்த பக்கமும் பாரு, அவங்க அவங்க எவ்வளோ அப்டேட்டா இருக்காங்கன்னு. நான் இப்பதான் உன் கையவே பிடிச்சிருக்கேன் என்று கூறவும், அப்படியா என்று வேகமாக சுற்றியும் முற்றியும் பார்க்க அங்கங்கே ஜோடி ஜோடியாக நின்று நெருக்கமாக பேசிக் கொண்டிருக்கவும் அதே நேரம் தோள்களில் கையை போட்டுக் கொண்டும் அரட்டை அடித்துக் கொண்டும் இருக்க அதை பார்த்தவளுக்கு தலையே சுற்றுவது போல இருந்தது. என்ன கார்த்தி இது, காலேஜ்ல போய் இப்படி எல்லாம் பண்றாங்க? காலேஜ்ல தாண்டி இப்படி எல்லாம் பண்ண முடியும், நடு ரோட்ல போய் பண்ண முடியுமா? கேக்குறா பார் கேள்விய கேனத்தனமா. நீ இன்னும் அப்டேட் ஆகாமையே இருக்கானோ, அதனாலதான் இப்படி இருக்க. இங்க பாரு, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்க வேண்டிய எந்த விஷயமும் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடக்காது. அதுக்கு நான் உனக்கு உறுதியா வாக்கு கொடுக்கறேன். அத நினைச்செல்லாம் நீ என்னைக்குமே பயப்படாத. என்னடா இவன் மேல கை வைக்கிறான், நமக்கு முத்தம் கொடுக்கறான், இந்த மாதிரி ஏதாவது நடந்துருமோன்னு நினைச்செல்லாம் நீ ரொம்ப பயப்படுவேன்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி என்னைக்கும் உன்னை ஒரு நிலைமையில நிறுத்த மாட்டேன்.
என்னோட தொடுதல் எல்லாம் மேலோட்டமா தான் இருக்கும். அதுவும் எனக்கும் உனக்கும் ஆனது, அத கொஞ்சம் டீசென்டாவும் இருக்கும் என்றதும் அவன் மேல் அவளுக்கு முழு நம்பிக்கை வந்தது. பின்பு ஆதியை நினைக்கும் பொழுது கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. என்னனோ ஏதோ குழம்பிட்டே இருக்க, என்ன விஷயம் சொல்லு, நானே தெளிவுபடுத்துறேன். இல்ல கார்த்தி, அதெல்லாம் ஒண்ணுமில்ல. நான் இனிமே உன்கிட்ட அந்த மாதிரி ஹார்ஷாலாம் பிஹேவ் பண்ண மாட்டேன். ஆனா நீயும் நேத்து மாதிரி என்கிட்ட நடந்துக்க கூடாது, ஓகேவா? அதுக்கு என்னால உத்தரவாதம்லாம் கொடுக்க முடியாது, அது என் மூட பொறுத்து. என்னவோ தெரியல, உன்னை பார்த்தாலே உன்னை ஹக் பண்ணணும், முத்தம் கொடுக்கணும் அப்படியே தான் தோணுது. ஏன்னா நீ அவ்வளோ கியூட்டா இருக்கடி என்று அவள் கன்னத்தை பிடித்து கிள்ள, அப்படியா, நீ கூட தான் அழகா இருக்க. சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் அழகுதான், ஒத்துக்கிறேன். நாளைக்கே நமக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அதுவும் செம்ம அழகா இருக்கும்ல. அடப்பாவி, அதுக்குள்ள நீ குழந்தை வரைக்கும் போயிட்டியா? முதல்ல கல்யாணம் நடக்கணும்டா. இங்க பாரானு, உன்கிட்ட நான் ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்றேன். யார் என்ன சொன்னாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, நீ தான் ஏன் பொண்டாட்டி. அந்த முடிவிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். என் உடம்புல கடைசி நிமிஷம் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உனக்காக போராடிக்கிட்டே தாண்டி இருப்பேன் என்றவனை கண் கலங்க பார்த்தவள், உன்னை அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுத்த விட மாட்டேன் கார்த்தி, நீ கவலைப்படாத என்று கூறியவள், நம்ம கல்யாணத்துல எந்த சிக்கலும் வராது என்று ஆணித்தனமாக கூறினாள். அது எப்படி நீ இவ்ளோ அக்யூரேட்டா சொல்ற? அது எப்படி ஒத்துக்குவாங்க? உங்க ஸ்டேட்டஸ்க்கும் எங்க ஸ்டேட்டஸ்க்கும் ரொம்பவே டிஃபரெண்ட் இருக்குடி. அதெல்லாம் அப்படித்தான், நம்ம கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம ஸ்மூத்தா தான் நடக்கும்னு நான் சொல்றேன்ல, என்ன நம்பு என்றதும், என்னடி ஏதோ மந்திரக்காரி மாதிரி எல்லாம் பேசுற? அது அப்படித்தான். சரி இப்ப வா, நம்ம கிளாஸுக்கு போலாம். அடியே, நீ வேற கிளாஸ் நான் வேற கிளாஸ், ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆமால, ஒரு ஆர்வத்துல உன்னை புடிச்சு கூட்டிட்டு போயிட்டேன். சரி நீ கிளாஸுக்கு போ, நம்ம லஞ்ச் டைம்ல மீட் பண்ணலாம். சரி என்றவன் அவள் கையை பிடித்து கிள்ளி விட்டு செல்ல, உடனே அனு, வர வர இந்த கார்த்தியோட சேட்டை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது, ஆனா இது கூட நல்லா தான் இருக்கு என்று மீண்டும் தன்னுடைய கிளாஸ் ரூமிற்குள் புகுந்து கொண்டாள். அதே நேரம் விஸ்வா, கவி, பிரியங்கா, கௌசல்யா நால்வரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க, நேற்று இரவு டாக்டர் மீண்டும் வந்த டாக்டர் மீண்டும் வீட்டிற்கு வந்தார். அவரை பார்த்தவுடன் அனைவரும் எழுந்து நின்று வாங்க டாக்டர் வாங்க என்று அழைக்க, என்ன மிஸ்ஸஸ் கவிதா எப்படி இருக்கீங்க? இப்போ உங்களுக்கு ஃபீவர் தேவலாமா? இப்போ எனக்கு பரவாயில்ல டாக்டர், சரியாயிடுச்சு என்றதும் விஸ்வாவை பார்த்தவர், என்ன மிஸ்டர் விஸ்வா, நைட் ஏதாச்சும் இவங்களுக்கு ஃபீவர் வந்துச்சா?
அதை ஏன் டாக்டர் கேக்குறீங்க? ஹெவியான ஃபீவர் வந்து கை கால் எல்லாம் ஷிவரிங் ஆயிடுச்சு. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி தண்ணி தொட்டு தொடச்சு தொடச்சு கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிட்டேன் என்றவனை பார்த்து முறைத்த கவிதா, அட பாவி, நைட்டு ஃபுல்லா என்ன பண்ணிட்டு இப்ப தண்ணி தொட்டு தொடச்சேன்னு பச்சையா புழுகறான் என்று மனதுக்குள் நினைக்க அவளை பார்த்த விஸ்வா, என்னடி வாய மூடு என்று கண்ணை காட்டினான். டாக்டருக்கு ஏதோ புரிந்தது போல இருக்க, சரி நான் இப்போ ஃபீவர் எப்படி இருக்குதுன்னு பாத்துட்டு போறதுக்கு தான் வந்தேன். நீங்க இன்னும் ஒரு டூ டேஸ்க்கு இந்த மெடிசனை கண்டினியூ பண்ணிக்கோங்க. அப்புறம் இவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க விஸ்வா, இவங்க உடம்ப தேத்தியே ஆகணும், கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. கண்டிப்பா டாக்டர், நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமே நான் இன்னும் ரொம்ப கேர் எடுத்துக்கிறேன். கவிதாவை பாத்துக்க வேண்டியதுதான் இனிமே என்னோட வேலையே என்று கூறியதும் உடனே டாக்டர் சிரித்து விட்டு, சரி ஓகே, அப்ப நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன் என்றதும், doctor thank you so much. இருக்கட்டும் விஸ்வா, இதுல என்ன இருக்கு என்றவர் அனைவரிடமும் கூறிக்கொண்டு செல்ல, அதே நேரம் ஆதி விஸ்வாவிற்கு போன் செய்தான். போனை எடுத்த விஸ்வா, ஹலோ ஆதி. டேய் மச்சான், டாக்டர் வந்தாங்களா? இப்பதான் வந்துட்டு போறாங்கடா. சரி, கவிக்கு எப்படி இருக்கு? ம் பரவாயில்லடா, காலையில இருந்து ஃபீவர் இல்ல. சரிடா, எதுக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு கவனமாவே பாத்துக்கோ. டேப்லெட்ஸ் நிறுத்த வேண்டாம்னு சொல்லு, ஏன்னா ஃபீவர் திரும்ப எப்ப வேணாலும் வரலாம். வீட்லயே கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்கட்டும். எனக்கு புரியுதுடா. சரி, நீ ஆபீஸ் கிளம்பிட்டியா? இல்ல ஆதி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் வீட்ல இருக்கேன், நாளைக்கு வந்துடுறேன். அதை ஏன்டா இப்படி தயங்கி தயங்கி சொல்ற? ஒன்னும் பிரச்சனை இல்ல, இன்னும் ரெண்டு நாள் கூட நீ வீட்லயே இருந்துக்கோ. கவி காலேஜ் போனதுக்கு அப்புறம் நீ ஆபீஸ்க்கு வந்தா போதும். அப்புறம் உன் கையில லேப்டாப் இருக்குது இல்ல? இருக்குதுடா. நான் கொஞ்சம் மெயில்ஸ் எல்லாம் சைன் பண்றேன், அதை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிடு. ஓகேடா மச்சான், கண்டிப்பா. ஹரி கிளம்பிட்டானாடா? இப்பதான்டா கிளம்பி போனா. சரி, அப்ப நானும் கிளம்புறேன், கவியை பாத்துக்கோ, நான் வைக்கிறேன் என்றவன் போனை வைத்துவிட்டு அலுவலகம் புறப்பட்டு சென்றான். உடனே விஸ்வா கவிதாவிடம், ஹாதி தான் போன் பண்ணி உனக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேக்குறான். என் அண்ணனுக்கு என் மேல ரொம்ப பாசம், அதனாலதான் இப்ப போன் பண்ணி கேக்குறாரு. பாருடா, அப்போ எங்களுக்கெல்லாம் பாசம் இல்லம்னு சொல்ல வரியா பிரியங்கா கேட்க, என்ன அண்ணி நீங்க? சரி சரி விடு. அம்மா, நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், எனக்கு தூக்கம் வர மாதிரியே இருக்கு. ஓகே பிரியங்கா, நீ போ என்றதும் உடனே விஸ்வா கவிதாவிற்கு கண்ணை காட்டினான். எழுந்து வாடி, ரூமுக்கு போலாம் என்று. அவளோ, நான் மாட்டேன், என் கூட அத்தை இருக்காங்க, நீங்க வேணா போங்க என்றதும் அவளை முறைத்து பார்த்து கொண்டிருக்க, அதே நேரம் கௌசல்யா அவர்களின் ஜாடையை பார்த்தவர், சரி கவிதா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, ரூம்ல கொஞ்சம் துணி மடிக்கிற வேலையெல்லாம் இருக்குது, நானும் கிளம்பி போறேன், நீயும் போய் வேணா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ ஏன் என்றதும் உடனே விஸ்வா, ஆமாமா கரெக்டா சொன்னீங்க கவி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, அப்புறம் டேப்லெட் வேற போடணும்ல என்றவனை பார்த்து முறைத்தவள், உங்களை ரூமுக்கு வாங்க வச்சுக்கிறேன் என்று எழுந்து வேகமாக அறைக்குள் சென்று விட்டாள். உடனே கௌசல்யா, விஸ்வா அவளுக்கு மறக்காம மாத்திரையை கொடுத்துருப்பா. சரிம்மா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க என்று கூறவும் அவர் சென்று விட அதே நேரம் தங்களது அறைக்குள் வந்து கதவை லாக் செய்த விஸ்வா, என்னடி ரூம்க்கு கூப்பிட்டா ரொம்ப தான் சீன் போடுற? ஆமா அங்க அத்தை எல்லாம் இருக்காங்க, அவங்க முன்னாடி இப்படித்தான் கூப்பிடுவீங்களா? நீங்க கூப்பிட்டது அத்தைக்கே தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் அவங்க ரூமுக்கு போறேன்னு சொல்லிட்டு சிம்பாலிக்கா போயிட்டாங்க. நான் என்னடி பண்றது, உனக்கு டேப்லெட் போடணும்னு தானே கூப்பிட்டேன். ஆமா ஆமா நம்பிட்டேன் நம்பிட்டேன், இப்போ நீங்க நிஜமா மாத்திரை போறதுக்கு மட்டும்தான் கூப்பிட்டீங்களா என்றதும் அவள் அருகே நெருங்கி வந்து மாத்திரையும் தண்ணீர் கிளாஸையும் கொடுத்தவன், இத ஃபர்ஸ்ட் முழுங்க சொல்றேன் என்று கூற அதை வேகமாக வாங்கி வாயில் போட்டு முழுங்கியவள், இப்ப சொல்லுங்க மாத்திரை போட்டாச்சு, அப்புறம் வேற என்ன? அதுவா என்று அவள் கையில் இருந்த கிளாஸை வாங்கி வைத்தவன் அவளை அப்படியே தூக்கி கொண்டு மெத்தையில் கிடத்தி அவள் அருகே படுத்துக்கொண்டு அவளை இறுக்கமாக அணைத்தான். என்ன விஸ்வா, மேட்னி ஷோவா? சி அப்படியெல்லாம் இல்லடி, எனக்கு உன்னை கட்டி புடிச்சிட்டு தூங்கணும்னு ஆசையா இருக்குது. அதான் டெய்லி நம்ம அப்படித்தானே தூங்குறோம், இன்னைக்கு மட்டும் என்ன? ஏண்டி என் ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கவே மாட்ற? சரியான மரம் மாதிரி இருக்காதடி. உனக்கு எதுவும் தேவையில்லைன்னா நீ அமைதியா இரு, நான் என்னவோ பண்ணிட்டு போறேன், என்ன ஏண்டி டிஸ்டர்ப் பண்ற என்றதும் அவளுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஓகே ஓகே கூல் விஸ்வா என்றவள் அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு அவன் மார்பில் முகத்தை புதைத்தாள். அவனும் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு நேற்று இரவு நடந்ததை எல்லாம் யோசித்துக் கொண்டே படுத்திருந்தான். அதே நேரம் கவிதாவோ அசதியில் படுத்த உடனேயே தூங்கிவிட்டாள்.